எல்லாம் உங்களுக்கு என்ன நடந்தது?
கடந்த ஒரு ஒரு வாரத்துக்கு முதல் சரியான கடுமையான இடுப்பு வலி,
ரைட், ஒரு வாரமாக கடுமையான இடுப்பு வலி.
ஊசியால் குத்துறது போல். அது இப்போ காலையில் ஆரம்பித்தா பின்னேரம் நாலு மணி மட்டும் இருக்கும். இப்போ அது ஒரு வேலையும் செய்யவும் இல்லாது, சாப்பிடையும் இல்லாது, ஒரு விதமான சாப்பாடும் கண்டாலே விருப்பம் இல்லாமல் இருக்கும். இப்படி ஒரு கிழமையாக இருந்தேன். அப்போ சக்தி குணங்களும் இருந்தது. ஹஸ்பண்டும் இருக்கல, கொழும்புக்கு போயிட்டார் ஒரு கிழமை. அப்போ தனியாக தான். இப்போ என்ன சுற்றி இருக்கிற உறவினரெல்லாம் சொன்னாங்க, இப்படி இருக்காங்க, கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் காட்டுங்கன்னு சொல்லி. ஆனாலும் இல்லை, நான் இப்படியே இருந்தாலும் பரவாயில்ல, என் தேவன் எனக்கு சுகத்தை கொடுத்தா.
ஸோ அவ்விதமாக இருக்கிற நேரம் கடந்த ஞாயிற்றுக்கிழமையா புதன்கிழமையா வந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில வந்த போது என்ன நடந்தது?
ஞாயிற்றுக்கிழமை அந்த நேரமும் நான் கடுமையான நோவோட தான் இருந்தேன். அப்போ சரின்னு சொல்லிட்டு இவிடத்தை வந்து உங்கள்கிட்ட ஜெபிச்சேன் போக. அப்போ நீங்கள் சொன்னீங்க வீட்டை போங்க, உங்களுக்கு சுகம் வரும்னு சொல்லி. அப்படி அண்டு அடுத்த நாளும் எனக்கு அந்த சாடையான நோய் இருக்க. அப்போ நான் நினச்சேன், pastor எனக்கு சொல்லியிருக்கிறார் வீட்டை போங்க உங்களுக்கு சுகம் வரும்னு சொல்லிட்டு. அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை எனக்கு ஒரு விதமான நோவும் இல்லை, ஒன்றும் இல்லை, பரிபூரண சுகத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவானவர் எனக்கு தந்தார்.
ஆமென். God bless you. Hallelujah.